அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா இருபது குட்டி கொண்டு வந்தேன், ஒரு ஏழு குட்டி வித்துச்சு.
ஆ, ஏழு குட்டியே சேல.
ஆமாம், இன்னும் பதிமூணு இருக்குது.
மீதி எத்தனை கைவசம் இருக்கு? பதிமூணு உருப்படி இருக்கு.
காரணம் வந்து ரேட்டு கூட.
ரேட் அதிகமான காரணத்தினாலயா?
ஆமாம், அதனால நாலு குட்டி வாங்குறோம், ரெண்டு தான் வாங்கிட்டு போகிறாங்க.
சரி சரி. நாலு குட்டி வாங்குறாங்க, ரெண்டு தான் வாங்குறாங்க.
ஆமாம்,
சரி ஓகே, நான் அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம்ண்ணே.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க, நம்பர் கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆ அண்ணா தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றேழு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு. ஆமாம், நம்ம நம்ம நேம் வந்து இதுதான்.
கொண்டேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டிப்புலி எம் கருப்பையா. அப்படியே இது சொல்லிருங்க, என்ன ரேட் வருது?
அண்ணா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபா இருக்குண்ணே.
குட்டி என்ன ரேட்ல வருது? ரெண்டு ரூபாயிலிருந்து நாலு ரூபா.
ஆமாண்ணே,
இது என்ன கொடியாட்டில் சேருங்களா?
கொடியாடு சேரல, கொடியாடே தான்
கொடியாடு கருங்கொடி.
கருங்கொடி.
ரெண்டு ரூபா சொல்றீங்களா?
இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபாண்ணே
மூவாயிரத்தி ஐநூறு. கடா குட்டிங்களா?
கெடா குட்டி.
கடா குட்டிங்காட்டி ரேட் அதிகம்.
ஆமாம்,
இது எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
இது அவ்வளோதானே, இருபது நாள் இருக்கும்.
இருபது நாளான குட்டி. ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறு ஃபைனல்.
மூவாயிரத்தி ஐநூறுரூபா. மூணு முந்நூறுனா கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
இது வந்து நாட்டாடு.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, செம்மி கலரு புறா குட்டிங்களா?
ஆமாம், பிறகுட்டி ரெண்டு இரநூறு,
இருபது குட்டி. இது என்ன ரேட்னா வருது? ரெண்டு இரநூறு வருது. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம். அடுத்துண்ணா
சேலம் கருப்பு.
சேலம் பிளாக் இருக்குது. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஆனால் இருபத்தஞ்சி நாள் இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் ஆன கடா குட்டி. ரேட்னா மூணு ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறுரூபா. மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்,
மூணு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
பண்ணலாம்.
சரி ஓகே. அடுத்து
சேலம் கருப்புல இது வந்து மூட்டுக்குட்டி.
சேலம் கருப்புலேயே மூக்கு குட்டி நல்லா அசை போட்டிருக்குது.
ஆமாம், ஆனால் மேய் மேய்ஞ்சாலும் பால் கொடுக்கணும்.
இப்போ பாலும் போடணும். எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இது அவ்வளோதான், ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணே.
இருபது நாளான குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா.
ரெண்டு ஏழுநூறு. ஃபைனல்
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா கொடுக்கலாம்.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகே.
இது கெடா குட்டினே, சேலம் கருப்புல கிராஸ்
சேலம் கருப்பு இடவெட்டு குட்டி.
எடவட்டு.
என்ன கொடி இடவெட்டுங்களா?
ஆ, கொடி எடவட்டு.
சேலம் கருப்பு ப்ளஸ் கொடி இடவெட்டு. இது என்ன ரேட்னா வருது?
மூவாயிரத்தி எழுநூறுபாண்ணே
மூணு ஏழுநூறு. கடா குட்டி.
கெடா குட்டி.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி அடுத்து அடுத்து சேலம் கருப்பு தான்.
சேலம் கருப்பு.
கருப்பு குட்டி நிறைய இருக்க மாட்டேங்குது நீங்க.
ஆனால் ஒரு பத்து குட்டி இருக்குண்ணே.
இது என்ன ரேட் வருதுங்க?
நாலாயிரத்தி முந்நூறுபாண்ணே கெடா.
கடாய் எத்தனை நாளான கடாண்ணா?
இது ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்.
ஒன்றரை மாசமான கடா. என்ன ரேட் வருதுங்க ஃபைனல்?
ஃபைனல் நாலு ரூபானா கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாம்.
நாலு ரூபானா கொடுக்கலாம். மேய்ச்சல் தரங்களா?
மேய்ச்சல் தரம் மேய்ச்சல் தரம் இருந்தாலும் பால் போடணும்.
மேய்ச்சலாக இருந்தாலும் பால் போடணும்.
இன்னும் ஒரு பத்து நாளைக்கு பால் போட்டால் தான் குட்டி உடையாத வரும்.
சரி ஓகே.
அடுத்து அந்த ரூபா தான் எல்லாம்.
அவ்வளோதான்.
ஆமாம்.
அதான் அந்த காது மட்டும் தான் இருக்கு பாருங்க, அந்த குட்டி குட்டி.
ஆ அந்தா
அதான் அந்த பொடி குட்டி ஒன்று இருக்கு. இது கடா குட்டி.
கடா குட்டிண்ணே மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
இது என்ன ரேட்னா வருது? மூணு ஐநூறு. என்ன ரேட்னா பதினோரு முடியல.
மூவாயிரத்தி முந்நூறுவான்னு கொடுக்கலாம்.
மூணு முந்நூறுனா பதினோரு முடிக்கலாம். இது எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
இது அவ்வளோதான், ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசம் ஆன குட்டி. சரி, ஓகேண்ணா. அடுத்து அது ரெண்டு உங்களுதா?
எது? ஆ நம்மளதான் நம்மளது அது மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரத்துல ரெண்டுமே மேய்ச்சல் தரோம்.
ஆமாம்.
இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க? ஒவ்வொன்றா
இது ரெண்டு மாதம் ரெண்டரை ரெண்டரை மாதம் இருக்கும்ண்ணே.
ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் இருக்கு.
ஆமாம்.
ரெண்டுமே கடாய்ங்களா?
இது பொட்டை, இது கடா.
மூட்டு குட்டி, இது கடை குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணே. இது நாலு ரூபா வருதுண்ணே.
நாலு ரூபா, நாலு ஐநூறு.
ரெண்டும் சேர்ந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
எட்டு ஐநூறுனா பதினொன்று முடிக்கலாமா?
எட்டு ரூபானா கொடுக்கலாம்ண்ணே, முடிச்சிடலாம்.
வேணா முடிச்சிடலாம். ரெண்டுமே மேய்ச்சல் தரோம். எத்தனை மாசம் இருக்கு?
மேல் அதாண்ணா ரெண்டரை மாதம் மூணு மாதம் இருக்கும்ண்ணே.
மூணு மாசத்துக்குள்ள இருக்கு.
ஆமாம்.
அப்படியே இந்த தரத்துல குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றேழு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு.
ஊரு
ஊர் வந்து அந்த இதான் நம்ம நேமு.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இன்னைக்கு வந்து குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, நம்ம லீவு கவர்மெண்ட் லீவு இல்லை. வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்ண்ணே. நிறைய பேர் அந்த வேலூர்னு போயிடுறாங்க.
சரி சரி.
நல்லா பார்த்துக்கிட்டு குன்னத்தூர், இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க குன்னத்தூர்.
குன்னத்தூர். அது வந்து குன்னத்தூர் போயிடுவாங்க.
குன்றத்தூர்னு நிறைய. ஆமா, குன்றத்தூர் போயிட்டு ஒருத்தர் கால் பண்ணாங்க எனக்கு.
மதுரையில ஒரு குன்னத்தூர் இருக்கு, அதுக்கு போயிடுவாங்க.
ஆமா ஆமா, அதனால திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க குன்னத்தூர்.
சரி, ஓகே. அப்படியே உங்க மறுபடியும் ஒரு நம்பர் சொல்லிருங்க. எத்தனை மணிக்கு கூப்பிடலாம்னு சொல்லிருங்க.
ஆனா காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் கூட கூப்பிடுங்க. அதுக்கு மேல கூப்பிடுவாங்கன்னா நாங்கள் ஆஃபீஸ் வேறு வேற ஒர்க்கு இருக்கு. ஆமா, சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
சரி ஓகே.
தயவு செய்து எட்டு மணிக்கு மேல கூப்பிடாது, நானும் தூங்கணும்னு, வண்டி ஓட்டணும் நைட்ல. ஆமா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
சரி, ஓகே.
ஆமாண்ணே, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிங்க. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களே கொஞ்சம் விலை அனுசரித்து நல்லா தரமான குட்டியாக கொடுங்க.
அனுசரிச்சு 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 கொடுக்கலாம். ஆ.
ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.